Dharmapuri மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி இயாப்பா அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் இன்று 26.7.2024 நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளின் பொருளாதார மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். வேளாண் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு அறிவித்து செயல்படுத்தி வருகின்ற அனைத்து திட்டங்களையும் வேளாண் பெருமக்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்த்திட மாவட்ட நிர்வாகத்தால் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட
எவ்வளவு எக்ஸ்டென்ட் ஏரியா எவ்வளவு எவ்வளவு முடிச்சிருக்காங்கிற புள்ளி விவரத்தோட அடுத்த முறை சொல்ல சொல்லி. நம்ம மாவட்டம் முடிச்சிட்டோம். என்எஃப்எல் பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் முடிச்சாச்சு. புளிக்கரை ப்ராஜெக்ட் சொல்லுங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அதுல நில எடுப்பு பணிகள் ஒரு பெருவாரியா முடிச்சிட்டோம்.
வருவாய் அலுவலர் திரு சே. பால் பிரின்சி ராஜ்குமார், கோபாலபுரம் சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேலாண்மை இயக்குனர் திருமதி பிரியா, தருமபுரி மாவட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலை பாலக்கோடு திரு ரவி, கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் திரு சாமிநாதன், வேளாண்மை இணை இயக்குனர் பொறுப்பு திரு குணசேகரன், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் பொறுப்பு திருமதி மலர்விழி, அரசு துறை அலுவலர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.